Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தை தர விரும்புகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 1 Samuel chapter 16 verse 3. ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறதை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். ஈசாயை பலி விருந்துக்கு நீ அழைக்கணும். அவனும் நினைச்சிட்டு இருப்பான், பலி விருந்து தான் கொடுக்க போறாரு, பலி விருந்து தான் நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அங்க நான் உனக்கு செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன், நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ண. போனது பலி விருந்து, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, பலி விருந்து, பலி விருந்து, பலி விருந்து, அதுதான் யோசிச்சுட்டே இருக்காங்க. சடனா ஒரு தைலத்தை எடுக்கிறான், சடனா அபிஷேகம் பண்ணுகிறான். இன்னைக்கு நீங்க நினைக்கிறது ஒண்ணு, கர்த்தர் நடக்கிறது ஒண்ணு. நீங்க நினைக்கிற மாதிரி நடக்காது, கர்த்தர் நினைக்கிற மாதிரி நடக்கும். கர்த்தர் நினைக்கிற மாதிரி நடந்தாலே நமக்கு போதும். நம்புறீங்களா? கர்த்தர் நினைக்கிற மாதிரி நடந்தாலே நமக்கு போதும். நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கணுன்றது அவசியம் கிடையாது. நிறைய நேரங்கள்ல நான் நினைக்கிறதா நடக்கணும், நான் நினைக்கிறதா நடக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபெயிலியர் ஆயிடுறீங்க. ஆண்டவரே, நான் நினைக்கிறது வேண்டாம், நீங்க நினைக்கிறது நடந்தால் மட்டும் போதும் சொல்லி பாருங்க. கர்த்தர் மகா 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 பெரிய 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 அற்புதங்களை செய்து உங்க தலையை உயர்த்துவார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி ரஞ்சிதா, உங்களுடைய கண்ணீருக்கு பதிலுண்டு. வெக்கப்பட்ட இடத்துல உங்க தலையை உயர்த்துகிறார். Oh, glory to God. Sister Kala, thank you Lord. நன்றி. அவமானப்பட்டீங்களா? தலை குனிஞ்சீங்களா? தனி மனுஷியா உட்கார்ந்துருக்கீங்க. கர்த்தர் உங்களை கைப்பிடிச்சு நடத்துகிறார். இன்றைக்கு ஆண்டவர் தெளிவாய் சொல்கிறார், போனது எதுக்கு? பலி அபிஷேக ராஜாவை அபிஷேகம் பண்ண. ஆனா அவன் ஈசா எதற்கு அழைக்கிறார்? பலி விருந்துக்கு வா என்று அழைக்கிறான். தகப்பன் நினைத்திருக்கான் பலி விருந்து தான் போல. ஆனா திடீர்னு தைல குப்பி எடுக்கிறான். திடீர்னு தன்னுடைய பிள்ளைகளை, ஜெஸ்ஸியுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைக்கிறான். ஈசாயின் பிள்ளைகள்லாம் வந்து நிற்கிறார்கள். தைல குப்பி எடுத்துக்கொண்டு போனால் இவர்கள் யாரும் இஸ்ரவேலுக்கு ராஜாவை அபிஷேகம் பண்ணவில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் மேல் அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறது. இன்றைக்கு என் தேவன் சொல்கிறார், மகனே மகளே, என் சித்தம் பரிபூர்ணமா நடக்கும், சித்தம் இல்லாத ஒன்று நடக்காது. பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். ஒரு தைலம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. கர்த்தர் ஊற்றுகிறார், ஊற்றுகிறார், ஊற்றுகிறார். காம்பவுண்டு மேல ஒரு அபிஷேகம், உங்க வீட்டு மேல ஒரு அபிஷேகம், குடும்பத்தின் மேல ஒரு அபிஷேகம், உங்க பிள்ளைகள் மேல அபிஷேகம். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. Take this prophetic word. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.